போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் மிதுன ராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்குது அப்படிங்கிறத சுருக்கமாக தெளிவாக பார்ப்போமே. ஆங்கில மாதம் ஒரு மாதத்தை கணக்கிட்டு கோள்களினுடைய சாரம் அப்படின்னு சொல்கிறோம். கோள் சாரம், கோள்சார பலனை ஒரு மாதத்திற்கு ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்கு. ஏன்னா தமிழ் மாதம் இதில் இரண்டு மாதங்கள் வரும். நாம் பலன் சொல்கிறது ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை சொல்கிறோம். இறைவனுடைய அனுகிரகத்தோடு இந்த மாதம் எல்லா நன்மையான பலன்களும் நடக்கணுங்கிறத நாமளும் வேண்டிக்குவோம். கோள்களினுடைய நிலை கொண்டு இருக்கக்கூடிய குறிப்பை பேசுவோமே. மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் கிரக நிலைகளை ஆய்வு செய்கின்ற பொழுது உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஒரு நல்ல யோகமும் ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தையும் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகள் சிறப்பாக இருக்குது. உங்களுடைய குழந்தைகளுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான மாதம். உங்கள் குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்கான சேமிப்பை ஏற்படுத்துவதற்கும் உங்கள் குழந்தைகளுடைய எதிர்கால கல்விக்கான சில செலவுகள் செய்வதற்கும் கூட இந்த மாதம் ஒரு அற்புதமான கிரகநிலை அமைந்திருக்கக்கூடிய நாட்களாக இருக்குது. ரொம்ப நாளாக நான் இந்த என்னுடைய குடியிருக்கக்கூடிய வீடு, நான் இருக்கக்கூடிய இடம், இதை ஏதாவது நான் புதுப்பிக்கணும், இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டர்னாக கட்டலான்னு இருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் அனுகூலமாகலைன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் மிதுன ராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதத்தில் ஏதாவது வீட்டை புதுப்பிக்கிறது, ஆடம்பரமான பொருள்கள் வாங்கி வீட்டை அலங்கரிக்கிறது. நான் ஒரு சின்னதாக தாங்க எங்கள் வீட்டில் ஒரு டிவி இருந்தது, நான் கொஞ்சம் பெருசாக வாங்கி வைக்கிறேன், இது போன்ற சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீடு கட்டலாம், புதிய வாகனங்கள் வாங்கலாம், அதே போல் கார் வாங்கலாம். இப்படி பல அந்தந்த சூழ்நிலைக்கு தக்க சில விரயங்களாக இருந்தாலும் உங்களுடைய தேவைக்கும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்வதற்கும் உண்டான செலவுகளாக இந்த மாதம் அமையுது. தொழில் சார்ந்த விஷயத்தில் தொழிலுக்கான முதலீட்டிற்குண்டான சூழ்நிலை இந்த காலத்தில் இந்த மாதத்தில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு மிதுன ராசி நண்பர்களுக்கு. இருந்தாலும் தாயாரினுடைய தேக ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்கணும். ஏன்னா ஜோதிடம் நம்ம சொல்லக்கூடிய குறிப்புகளை நன்மையான விஷயங்களும் ஒரு சில கிரகங்கள் செய்யும், எதிர்மறையான விஷயங்களும் சில கிரக நிலைகள் நமக்கு ஏற்படுத்தும். எல்லா விஷயங்களையும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். தாயாருக்காக சிறு மருத்துவ செலவுகள் ஏற்படுறது இது போன்ற சூழ்நிலை இருக்குது. தாயாரினுடைய ஆரோக்கியத்தில் அதிக கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம்.
தந்தையாரோடு கொஞ்சம் இணக்கமாக போங்க. அவரோட கொஞ்சம் நெருங்கிய அன்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருங்க. இந்த மாதத்தில், இந்த பிப்ரவரி மாதத்தில் தந்தையாரோட கொஞ்சம் நல்ல இணக்கமாக போங்க. வாகனத்தில் புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் இருக்குது, நல்ல கிரக அமைப்புக்கு இருக்குது. இருந்தாலும் வாகனத்தில் சற்று விழிப்புணர்வோடு இருங்க. பயணத்தில் தேவையில்லாத வாகனத்தில் சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கோ வாகனத்தில் தேவையில்லாத விரயங்கள் ஏற்படுவதற்கெல்லாம் சிறு வாய்ப்பு இருக்குது. சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியதும் அவசியம். ஆன்மீகமான ஆன்மீக பயணத்தோடு சிறிது தூரம் பயணிக்க வேண்டியது, இறை வழிபாட்டிற்கான பயணத்திற்கும் இந்த மாதத்தில் கொஞ்சம் குறிப்புகள் இருக்குது. இதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஒவ்வொரு காணொளிகள்லையும் நம்ம என்ன சொல்கிறோம், இறை வழிபாடு தியானம் மாற்றத்தை உருவாக்கும், இதை பிடிச்சுக்கணும்னு சொல்லிக்கிட்டே வரோம். இந்த மாதத்தில் இறை வழிபாட்டிற்காக ஆன்மீக தேடுதலோடு சிறிது தூர பயணங்களை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையாகவும் இருக்குது மிதுன ராசி நண்பர்களுக்கு. சகோதரர்கிட்ட இணக்கமாக போங்க, அவர்களோடு சிறிது கருத்து ஒருமித்தமாக போங்க. எதிர்மறையான கருத்துக்கள் இந்த மாதத்தில் எதையும் அவங்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்க வேண்டாம். வேலைக்கு இருக்கக்கூடிய வேலை ஆட்கள்கிட்ட சற்று நிதானத்தோடு இருங்க. எதிர்மறையான விஷயங்கள் அவங்களோட வேண்டாம். ஏன்னா இந்த மாதத்தில் சின்ன வேலை ஆட்களால் சிறு சிறு தடைகளெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை முயற்சி பண்ணுறவங்க இந்த மாதத்தினுடைய முற்பகுதி வேண்டாம். அரசாங்கம் அரசாங்கம் சார்ந்த விஷயத்துக்கு ஏதாவது முயற்சி செய்கிறவங்கெல்லாம் இந்த மாதத்தினுடைய முதல் பதினைந்து நாட்கள் முயற்சி செய்ய வேண்டாம். கொஞ்சம் காத்திருங்க, அதன் பிறகு முயற்சி பண்ணிக்கலாம். அரசியல் செல்வாக்கு, அதே போல் சமூக சேவையில் இருக்கிறவங்க இந்த மாதத்தினுடைய முற்பகுதி ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். தேவையில்லாத அவச்சொற்களையோ தேவையில்லாத ஒரு ஒரு கடும் சொல்லோ நம்ம மீது ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. எதையும் தாண்டி வெற்றியடையக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருந்தாலும் சிறு அவச்சொற்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நிதானமாக இருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, எதிர் வீட்டில் இருக்கக்கூடியவங்க எல்லார்ட்டையும் கொஞ்சம் கருத்து ஒருமித்தமாக இருக்க வேண்டியது அவசியம் இந்த மாதத்தில். சரி, இப்படி ஜோதிடம் சார்ந்த பல குறிப்புகள் இருக்குது. இதையெல்லாம் எடுத்துக்க வேண்டியது அவசியம்னு சொன்னாலும் இறை வழிபாடு தியானம் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு விஷயத்தை தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். ஜோதிடம் சார்ந்த குறிப்புகளை தெரிஞ்சுக்கிட்டு விட்டுறக்கூடாது. இது ஒரு விஷயத்தை நம்ம கேட்டுக்கிட்டோம், இதில் என்ன குறிப்பு இருக்குங்கிறத கேட்டுக்கிட்டோம். நாம் அடுத்து செய்ய வேண்டியது இறை வழிபாட்டில் நாம் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் எப்படியெல்லாம் மாற்றத்தை உருவாக்கிக்கலாங்கிறதுக்கும் போகணும். இந்த இடத்துல தியானம் ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த இறை நிலையோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு தியானம் மிகப்பெரிய வழிகாட்டுதல். ஆகையினால இறை வழிபாட்டோடு தியானத்தோடு ஒவ்வொரு நாளும் உங்களுடைய பணிகளை துவங்குவதற்கு முன்பு இறை வழிபாடு, தியானம், இதன் பிறகு துவங்குங்க. எதிர்மறையான பலன்களெல்லாம் குறைவதை நீங்களாகவே உணர முடியும். நன்மையான பலன்கள் ஏற்படட்டும். நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்காயிலும் பொருள் வளமும் கிடைக்க எல்லாம் வல்ல அந்த இறை சக்தியை நானும் வேண்டி வணங்கிக் கொள்கின்றேன். போதி வணக்கம்.